வணக்கம் உறவுகளே, வாங்க இன்றைக்கி வந்து நம்ம சொரக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சொரக்காய் வந்து தோல் வந்து கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தோலை சீவி எடுத்துருங்க. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி தட்டைப்பயிரும் சொரக்காயும் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் தட்டைப்பயிறு போட்டு நல்லா சுத்தம் பண்ணி குக்கரில் போட்டு கழுவி மஞ்சத்தூள் கொஞ்சம் எண்ணெய், எந்த சமையல் எண்ணெயை ஊற்றிருங்க. ஒரு 4-5 விசில் விட்டிங்கன்னா அது வந்து நல்லா வெந்துடும். இப்போ இந்த சொரக்காய் வந்து நீங்கள் சும்மாவே போட்டிங்கன்னா அது வந்து சல்லுன்னு இருக்குது, சப்புன்னு இருக்குது. சொரக்காய்க்கு உப்பு பத்தாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே தான் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் இதைய வாணலியில் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு தட்டைப்பயிரும் வெந்துருச்சு. இப்போ அந்த தட்டைப்பயிறு கூட அந்த சொரக்காயை சேர்த்துக்குங்க. சேர்த்திட்டு நான் ஒரு மசால் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய், குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது, இது எல்லாமே கலந்து அரைச்சி வச்சுருக்கிற ஒரு மசாலு. அந்த மசால் வந்து இது கூட ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு உப்பு எவ்வளோ தேவையோ உப்பு தண்ணி எல்லாம் கலந்து வச்சு கொஞ்ச நேரம் ஒரு 15 நிமிஷம் கிட்ட நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. நல்லா வேக வச்சு சுண்டி வரும்போது தான் இந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி வச்சிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது, சப்புன்னு இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கெட்டி பதத்துலையே வைங்க. சிம்மில் வச்சு வேக வைங்க. ஏன்னா கெட்டியாக்கிறதுனால குழம்பு சீக்கிரம் அடி பிடிக்கும். அதனால் இடையில 1-2 தடவை கிளறி கிளறி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. எங்கள் ஊர் பக்கமெல்லாம் தட்டைப்பயிறு போட்டு சொரக்காய் போட்டு இப்படி தான் குழம்பு வைப்பாங்க. அல்லது சொரக்காய்க்குள்ளே கருவாடு போட்டும் கூட குழம்பு வைப்பாங்க. இப்போ வந்து சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு சின்ன வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு அதில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், வேண்டான்னாலும் விட்டுறலாம். இதெல்லாம் பொரிஞ்ச பின்னாடி எடுத்து அந்த வந்து குழம்புல சேர்த்து மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கப்புன்னு மூடி வச்சுருங்க. அது மூடி வச்சிரும்போது அந்த தாளிப்பு மணமானது வந்து அதுக்குள்ளேயே இருக்கும், இல்லைன்னா வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தாளித்து கொட்டி கப்புன்னு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து தட்டைப்பயிறு சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து இந்த மெத்தடு படி தான் தட்டைப்பயிறு சொரக்காய் போட்டு குழம்பு வைப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்படி ஊற்றி சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.